அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது 7 கிழமைகள் இருக்கு இல்லையா? இந்த 7 கிழமைகளில் திங்கட்கிழமை எந்தெந்த லக்கணம் எப்படி செயல்படும்? இப்போ திங்கட்கிழமைக்கு என்ன ஒவ்வொருத்தருக்கும் சாதகமாக பாதகமா அப்படின்னு சொல்லக்கூடிய இது ஒரு ஓரை பலன் அப்படின்னு சொல்கிற நாட்களுடைய தன்மைகள் எப்படி இருக்கும். இப்போ திங்கட்கிழமைக்கு என்ன நாள் என்று சொன்னால் அதற்கு ஜல நாள் என்று பெயர். திங்கட்கிழமைக்கு ஜல நாள். அப்போ இந்த நாளில் என்ன சொல்கிறான்னா திங்கட்கிழமையில் மேசம் சிம்மம் தனுசு என்று சொல்லக்கூடிய நெருப்புக்கு இழப்பு நாளாகத்தான் வரும். திங்கட்கிழமையில் மேசம் சிம்மம் தனுசுக்கு அது நெருப்பு அல்லவா? அப்போ அதற்கு இழப்பு நாள். இந்த மேச சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவங்க என்னன்னா அதற்கு திங்கட்கிழமை என்ன சொன்னால் 4 8 12 தான் வேலை செய்யும். 4 8 12 என்பது இழப்பு நாள். இந்த திங்கட்கிழமையில் ரிஷபம் மகரம் கன்னிக்கு இந்த திங்கட்கிழமை ஆகிய ஜலநாள் 3 7 11ஆகத்தான் வேலை செய்யும். 3 7 11ஆக வேலை செய்து வளர்ச்சி நாளாக மாற்றிவிடும். அப்போ திங்கட்கிழமை ஜலநாளில் ரிஷபம் மகரம் கன்னி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு அது வளர்ச்சி நாள். வளர்ச்சி என்பது 3 7 11. அதற்கு அடுத்து என்ன சொல்கிறான்னா மிதுனம் கும்பம் துலாம் இது காற்று லக்கணங்கள். அப்போ காற்று லக்கணங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது போட்டி நாளாக இருக்கும். அப்போ திங்கட்கிழமையில் மிதுனம் கும்பம் துலா லக்கணங்கள் 2 6 10ஆகத்தான். 2 6 10 என்பது போட்டி நாள். அப்போ இந்த நாளில் என்ன சொன்ன அந்த மிதுனம் கும்பம் துலா லக்கணத்தில் போய் பிறந்தவங்களுக்கு அந்த நாள் என்ன சொல்கிறான்னா ஜெயிச்சிருவோமா தோத்துருவோமா அப்படிங்கிற ஃபீலிங்கை கொடுக்கும். அதற்கடுத்து கடகம் விருச்சிகம் மீனம் இது நீர் ராசிகள். இது என்ன சொல்கிறான்னா 1 5 9ஆக செயல்படும்.
இயக்க நாள். அன்னைக்கு இயக்கம் என்பது நமக்கு சாதகமாக இருக்கும், நல்ல செயல்பாட்டில் இருக்கும். அப்போ திங்கட்கிழமையில் மேசம் சிம்மம் தனுசுக்கு இழப்பு, ரிஷபம் மகரம் கன்னி லக்கணங்களுக்கு வளர்ச்சி, மிதுனம் கும்பம் துலாம் லக்கணங்களுக்கு போட்டி நாளாக இருக்கும். போட்டினா போராட்டம்தான். கடகம் விருச்சிகம் மீனம் இந்த நீர் ராசிகளுக்கு இயக்கம் என்பது, ஏன்னா அதுக்கு சாதகமாக திங்கக்கிழமை வேலை செய்யும். இதை தெரிந்து அந்த நாளை செயல்படுங்க. உங்கள் லக்கணம் எங்கே இருக்குது, என்ன பொசிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கணக்கு. அதற்கடுத்து சனிக்கிழமையும் புதன்கிழமை, சனிக்கிழமையும் புதன்கிழமை, இப்போ ஒரு கிழமை திங்கக்கிழமைக்கு சொல்லியாச்சு, அது ஜனநாள். சனியும் புதனும் காற்று நாள். இந்த காற்று நாளில் மேசம் சிம்மம் தனுசு லக்கணக்காரர்களுக்கு வளர்ச்சி நாளாக இருக்கும். சனிக்கிழமையும் புதன்கிழமையும் மேசம் சிம்மம் தனுசு என்று சொல்லக்கூடிய இந்த நெருப்பு லக்கணங்களுக்கு வளர்ச்சி நாள் 3, 7, 11 இருக்கும். அதற்கடுத்து இந்த சனிக்கிழமையும் புதன்கிழமையும் ரிஷபம் மகரம் கன்னிக்கு 2, 6, 10 என்று சொல்லக்கூடிய போட்டி நாளாக வந்துவிடும். அன்னைக்கு போராட்டமாக இருக்கும். கடகம் விருச்சிகம் மீனம், கடகம் விருச்சிகம் மீனம் என்று சொல்லக்கூடிய இந்த ஜல நாள் ஜல லக்கணங்களுக்கு 4, 8, 12 என்று சொல்லக்கூடிய இழப்பு நாளாக மாறிவிடும். அப்போ வந்து சனிக்கிழமையும் புதன்கிழமையும் கடக லக்கணத்தில் போய் பிறந்தவன், விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவன், மீன லக்கணத்தில் போய் பிறந்தவன் அன்றைக்கி இழப்பைத்தான் சந்திக்க வேண்டும். அப்போ தான் கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து சனிக்கிழமையும் புதன்கிழமையும் இந்த காற்று நாளில் வந்து மிதுனம் கும்பம் துலாம், ஏன்னா இதுக்கு ஃபேவரட் ஆயிரும். காற்றுக்கும் என்ன ஆகும்? நட்பு. அப்போ அது 1, 5, 9 செயல்படும் இயக்க நாள். இப்படியெல்லாம் இருக்கான்னா இப்படியெல்லாம் இருக்குது. இது ஒரு கிழமை நமக்கு எப்படி இருக்கும், நம்ம லக்கணம் என்ன, அதுக்கு அந்த கிழமைக்கும் அந்த கிழமையுடைய இது வந்து திங்கள் ஜலநாள், சனி புதன் வந்து என்ன சொன்னால் காற்று நாள். அப்போ அந்த நாள்களில் வந்து நம்மளுடைய லக்கணங்கள் எந்த மாதிரி செயல்பாட்டில் இருக்கும், போட்டியாக இருக்குமா, சாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து தெரிஞ்சு போய் கால் வைக்கணும். நம்ம வாட்டுக்கு வந்து கால் வச்சிட்டோம்னா என்ன செய்யும்? இந்த இதெல்லாம் வந்து 100% உண்மை. ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி படித்தது, பழைய டைரியை தேடும் போது வந்து அது கிடச்சிருச்சு. சரி, இன்றைக்கி வந்து அது ஒரு வீடியோவை போடலான்னு போட்டாச்சு. அதுக்கு அடுத்து நெருப்பு நாள் என்று சொல்லக்கூடியது எது? வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும். இது வந்து நெருப்பு. இந்த நாளில் மேசம், சிம்மம், தனுசு இயக்க நாளாக இருக்கும். இயக்கம்னா ஃபார்வேர்டு. அது 1 5 9 செயல்படும். 1 5 9 என்பது வந்து ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியது. மேசம், சிம்மம், தனுசுவுக்கு வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ஃபேவரட். ரிஷபம், கன்னி, மகரம். ரிஷபம், கன்னி, மகரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து போட்டி நாள். அன்னைக்கு ஒரு காரியத்தை ஜெயிப்பதற்கு என்ன சொல்கிறான்னா வந்து இரண்டு அணிகள் போட்டி போடுகிறது, எது ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் அந்த வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ரிஷபம், கன்னி, மகரத்திற்கு 2, 6, 10 ஆகிய போட்டி நாளாகத்தான் செயல்படும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா இந்த வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் மிதுனம், துலாம், கும்ப லக்கணங்கள் வளர்ச்சி நாளாக போயிடும். அன்றைக்கி அதுக்கு வந்து ஃபேவரட்டாக இருக்கும். 3, 7, 11 செயல்படும். அதற்கடுத்து கடகம், விருச்சிகம், மீனம் இது 4, 8, 12 அன்றைக்கி இவங்களுக்கு தோல்விதான் கிடைக்கும். வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் கடகம், விருச்சிகம், மீனம் இந்த லக்கணங்களில் போய் பிறந்தவர்களுக்கு 4, 8, 12 என்று சொல்லக்கூடிய இழப்பு நாளாகவே இது செயல்படும் என்பது ஜோதிட உண்மை. இதை படித்து தெரிஞ்சுக்கிடுங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடணும். அதற்கடுத்து செவ்வாயும் சுக்கிரனும் மண்ணாள். செவ்வாய்க்கிழமையும் சுக்கிரனுடைய நாளும் வெள்ளிக்கிழமையும் மண் சார்ந்த விஷயம். அதனால் மகரம், ரிஷபம், கன்னிக்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த நாட்கள் மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு 1, 5, 9 இயக்க நாளாக செயல்படும், நன்மை செய்யும். மீனம், கடகம், விருச்சிகம். மீனம், கடகம், விருச்சிகம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து மீனம், கடகம், விருச்சிகத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த நாள் என்னவாக இருக்கும் உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வளர்ச்சி 3, 7, 11 இருக்கும், வளர்ச்சி நாளாக இருக்கும். அப்போ வளர்ச்சி நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து நாம் ஏற்கனவே மண் நாளுக்கு ஜலநாள் வெற்றியை கொடுத்துரும். 3, 7, 11 செயல்படும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மிதுனம், துலாம், மிதுனம், துலாம், கும்பம் இந்த லக்கணங்களுக்கு 6, 8, 12 என்று சொல்லக்கூடிய இழப்பு நாளாக இருக்கும். 6, 8, 12 என்று சொல்லக்கூடிய இழப்பு நாளாக இருக்கும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ நம்ம வந்து என்ன மகரம், ரிஷபம், கன்னிக்கு சொல்லியாச்சு.
மீனம் கடகம் விருச்சிகத்துக்கு சொல்லியாச்சு. அதற்கடுத்து மிதுனம் துலாம் கும்பத்துக்கு சொல்லியாச்சு. அதற்கடுத்து மேசம் மேசம் சிம்மம், மேசம் சிம்மம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து தனுசுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து போட்டி நாளாக இருக்கும். போட்டி நாள். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா போட்டி நாளாக வந்துடும். அப்போ செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மகரம் ரிஷபம் கன்னிக்கு வந்து இயக்க நாள். மீனம் கடகத்திற்கு வந்து மீனம் கடகம் விருச்சிகத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விருத்தி 3 7 11 விருத்தியாக வந்துடும். மிதுனம் துலாம் கும்பத்திற்கு வந்து இழப்பு நாளாக வந்துடும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மேசம் சிம்மம் தனுசுக்கு போட்டி நாளாக வந்துவிடும். இதை நீங்கள் இப்படி முறையாக தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் இன்றைய நாளில் வந்து நாம் எப்படி வந்து நம்முடைய இயக்கத்தை வந்து செயல்படுத்தி கொள்வது என்று வந்து உங்களுக்கு வந்து ஒரு புரிதல். இதுபடி தான் இன்றைக்கி வரைக்கும் செயல்பட்டுக்கிட்டு. இன்றைக்கி நான் பேசிகிட்டு இருக்கிற நாள் வந்து திங்கக்கிழமை. இப்போ பேசிகிட்டு இருக்கிற நாள் வந்து திங்கக்கிழமை. என்னுடைய லக்கணம் துலா லக்கணம். என்னுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறேன்னா துலா லக்கணம் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த துலா லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா இன்றைக்கி என்ன நாள்? துலா லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திங்கக்கிழமை வந்து என்ன சொன்னால் போட்டி நாள். இன்றைக்கி எப்படி ஜெயிக்கிறது, இன்றைக்கி போயிட்டு எப்படி ஆஃபீஸில் போய் பணம் கொண்டு வர்றது அப்படிங்கிற காலையிலிருந்தே வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு சிந்தனை தான். ஆனால் எப்படியோ ஜெயிச்சாச்சு, இன்றைக்கி ஜெயிச்சாச்சு, நாளைக்கு எப்படிங்கிறத வந்து இதுபடிதான் நாம் செயல்படுத்த வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதில் ஜோதிடம் படிக்கிறவர்களாக இருந்தாலும் சரிதான், ஜோதிட ஆர்வலர்களாக இருந்தாலும் சரிதான், எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து இன்றைய நாள் இப்படி இருக்கும், இதுக்கு நம்ம இப்படி போய்க்கிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு வந்துடும். அதனால் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து இந்த நாளை வந்து என்ன சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் இப்படி தான் இருக்கும். திங்கக்கிழமையா நம்ம லக்கணத்துக்கு இப்படி தான், செவ்வாய்க்கிழமையா இப்படித்தான், புதன்கிழமையா இப்படி தான், இப்படிங்கிறத வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து திங்கக்கிழமை மட்டும் நான் தனியாக சொல்லியிருக்கேன். ஏன்னா எனக்கு அது கூட எதுவும் சேர்க்க முடியாது. ஆனால் சனி புதன் காற்று நாள். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குருவும் சூரியனும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஞாயிற்றுக்கிழமையும் நெருப்பு நாள், செவ்வாயும் சுக்கிரனும் மண் நாள். இந்த மாதிரி தான் வந்து பஞ்சபூதங்கள் செயல்படும். அதனால் நீங்கள் இதை வந்து என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் கவனமாக திருப்பி திருப்பி படிங்க.
படிச்சீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்சு இது மாதிரி இப்படி நமக்கு நடக்குதா, இப்போ நம்ம வந்து ஒரு ரிப்போர்ட்டு கொடுக்குறோம், இந்த மாதிரி இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். நாங்கள் 25 வருஷமாக அப்ளை பண்ணி பார்த்து என்ன சொல்கிறேன்னா வந்து இதெல்லாம் செயல்படுத்தி பார்த்துட்டான். நீங்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இது ஒரு குட் நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன். இந்த இன்ஃபர்மேஷன் வந்து யாருமே இன்றைக்கி வரைக்கும் கொடுத்தது கிடையாது. இனிமேல் எவனாலையும் கொடுக்கவும் முடியாது. ஏன்னா படிக்கணும். படித்தால் தேட தேட கிடைக்கும். ஜோதிடத்தில் பொக்கிஷமெல்லாம் எங்கே இருக்குது? தேட தேட கிடைக்கும். நம்ம தாத்தா மூட்டை வச்சு சேர்த்து வச்ச சொத்து எங்கடா இருக்குது பத்திரம் அப்படின்னு தேடினா கிடச்சிரும். அதனால் தேடுங்கள், இதை நல்லா படிங்க, வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.